அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொளி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீமான் சீமானோட அட்ராசிட்டி தான் வந்து டெய்லி வந்து அவர் இஷ்டத்துக்கு எதையாவது பண்ணி அவரோட அட்ராசிட்டி வீடியோஸ் வந்து சமூக வலைதளங்களில் வந்துக்கிட்டே இருக்குது. அவர் பண்ணுற அடுத்தடுத்து அவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அட்ராசிட்டியாக தான் இருந்துகிட்ருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் சில கேள்விகளாக தான் அவர் பண்ணுற விஷயங்களை பொறுத்து சில கேள்விகளை வந்து தமிழ் சமூகத்தில் முன்வைக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா கேள்வி கேட்குறது தப்பு இல்லையே. ஸோ கேள்வி கேட்குறது தான் நம்மளுடைய நோக்கம். ஏதோ ஏதோ ஒரு அவர் சொல்கிற விஷயங்களை வந்து நம்ம திருச்சி பேச வேண்டிய அவசியங்கள் நமக்கு கிடையாது. அவர் செய்கிற விஷயங்கள் அவர் ஏன் இப்படி செய்கிறார் அப்படிங்கிறதுக்கு தான் நீங்கள் யோசிக்கணும், நீங்கள் சிந்திக்கணும், அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கத்தில் தான் அந்த காணொலி. ஒரு விஷயம் எடுத்து ரெண்டு விஷயம் பண்ணியிருக்கார். அவரே வந்து மரத்தில் ஏறி கள் இறக்கும் போராட்டம் அப்படின்னு சொல்லி அறிவித்து அதை வந்து நடத்தியிருக்காரு. பனை மரத்தில் ஏறி கள் இறக்கும் போராட்டம் அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டத்தில் பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நடக்கக்கூடிய குடமுழக்கு விழாவை பார்த்தீங்கன்னா அவர் அதை தமிழில் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தமிழில் வந்து குடமுழக்கு விழாவை வந்து பார்த்திங்கன்னா தமிழில் நடத்தணும் அப்படிங்கிறது அதையும் சொல்லி அவர் வந்து பேசியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டுமே நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கள் இறக்கும் போராட்டம் இதை அவர் வந்து நடத்தியிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ் தேசியம் எங்களோட மறை வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள், திருவள்ளுவர் தான் எங்களோட வந்து முன்னோர் அப்படின்லாம் சொல்கிறாப்புல. திருக்குறளில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கல் உண்ணாமையை பற்றி தான் திருக்குறள் சொல்லப்பட்டிருக்கிறது. கல் சாப்பிட்றது வந்து மிகவும் தவறான விஷயம், அதை சாப்பிட்றவங்க எல்லாம் வந்து அறிவில்லாதவர்கள் அப்படின்னு தான் வந்து திருக்குறளில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா, உண்ணற்க கல்லை உணில் உண்க சான்றோன் எனப்படாதவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது திருக்குறளில் கல் உண்ணாமை படலத்தில். அதாவது இப்படி திருக்குறள் வந்து மிகவும் தெளிவாக கல் உண்ணாமை, கல் சாப்பிடக்கூடாது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா மன்னர்கள் வந்து கல் சாப்பிட்டா எதிர்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. கல் சாப்பிட்றவங்க சாப்பிட்றவங்க வந்து விஷத்தை குடிக்கிறதுக்கு சமம் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு திருக்குறளில். ஆனால் சீமான் வந்து கல் வந்து உணவு, அது வந்து எங்களோட ஒரு உணவு, நாங்கள் டெய்லி சாப்பிடுவோம் அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு. சரி, ஓகே. நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ நம்மளோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தமிழ்நாட்டில் சரி எல்லாமே சாப்பிட்றாங்க. போதைப் பொருட்கள்னு சொல்ல தடை செய்யப்பட்ட பொருட்கள்லாம் வந்து இங்கே வந்து புழக்கத்தில் தான் இருக்குது. ஸோ வந்து கல் சாப்பிட்றது, கல்லும் வந்து இருந்துட்டு போகுது அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்து. எல்லாமே இருக்குது, எதுக்குமே இங்கே தடை கிடையாது. கல்லுக்கு மட்டும் ஏன் தடை? எல்லாமே இருக்குது தானே, ஏதாவது தடை இருக்காங்க தமிழ்நாட்டில்? எல்லாமே தடை இல்லாமல் கிடைக்கி. இப்போ கல்லுக்கு மட்டும் ஏன் தடை? அது வந்து அவசியமற்றது. தடை விதிச்சா எல்லாத்துக்குமே தடை விதிக்கணும் போதைப் பொருட்களை. கல்லுக்கு மட்டும் எதற்கு தடை அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது வந்து நம்மளுடைய கருத்து. ஆனால் சீமானுடைய கருத்து, அவர் ஒரு தமிழ் தேசியம், தமிழ் மறை, திருக்குறளை வந்து தமிழ் மறை, அதாவது இந்துக்கள் வந்து பகவத்கீதை, கிறிஸ்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பைபிள், இஸ்லாமியர்களுக்கு பார்த்திங்கன்னா குரான் அப்படின்னு சொல்கிறவர், தமிழர்களுக்கு எங்களுக்கு வந்து மறை வந்து திருக்குறள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அப்படி பார்த்தா திருக்குறளை வந்து அவர் ஃபாலோ பண்ணணுமா இல்லையா? உங்கள் மறையை ஃபாலோ பண்ணணுமா இல்லையா? திருக்குறள் தமிழ் மறை அப்படின்னா அதில் சொல்லப்பட்டிருக்க கல்லுண்ணாமை படலத்தை ஃபாலோ பண்ணணுமா இல்லையா? இதுதான் நம்மளுடைய கேள்வி.
புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் வந்து ஃபா அப்போ ஃபாலோ பண்ணாமல் அதை வந்து விட்டு வெளியே வந்து கள் இறக்கும் படலம் அப்படின்னு நீங்கள் வந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்ன? ஜாதி அமைப்புகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கள் இறக்கும் போராட்டங்கள் நடத்திட்டு வந்தாங்க. இப்போ அதை நீங்கள் பண்ணுறீங்க, ஓகே. அப்போ அதோட இரட்டை வேடம் வந்து எல்லாருக்குமே எங்கள் தெளிவாக புரிஞ்சிட்டு சரி ஓகே. அதே அதே மாதிரி ஒரு சமுதாயத்தை தமிழ் நம் தேசியம்னு வச்சுருக்கீங்க, ஒரு சமுதாயத்தோட கோரிக்கைக்கு மட்டும் நீங்கள் பேசுங்க. அதே மற்ற சமுதாயம் பல கோரிக்கைகள் வச்சா அதை வந்து கண்டுக்கிட்டது கிடையாது. குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாயத்தோட கோரிக்கையை மட்டும் கண்டுக்கிடையாது கண்டுக்கிடுறது கிடையாது. மற்றபடி எல்லா கோரிக்கையும் நீங்கள் வந்து பேசுவீங்க, இறங்கி பண்ணுவீங்க. அதுவும் கல் இறக்கணும் அப்படின்னா அண்ணன் வந்து தீயாக இறங்கிடுவாப்புல. சரி ஓகே. அடுத்தது அடுத்த டாபிக் வரும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலோட குடமுழக்கு விழா, அதை வந்து தமிழில் வந்து நடத்தணும். அது கண்டிப்பாக நடத்தணும். ஏன்னா முருக கடவுள் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களோட மிக முக்கியமான தெய்வங்களில் முருக கடவுள் வந்து முக்கியமானவர். ஸோ அவ அவரோட விழாக்கள் வந்து தமிழில் வந்து குடமுழக்கு விழா பண்ணணும். தமிழ்லையும் பல மந்திரங்கள் இருக்குது. ஸோ அதை ஓதி வந்து ஓதுவார்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கள வச்சு பார்த்திங்கன்னா குடமுழக்கு விழா தமிழில் நடத்தணும் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம், ஓகேவா? ஆனால் அடுத்த ஸ்டெப்பு சீமானவர்கள் என்ன போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ அங்கே வந்து குடமுழக்கு விழா பண்ணால் நான் இங்கே போட்டிக்கு வந்து நான் ஒரு முருகரை வச்சு நான் ஒரு குடமுழக்கு விழா பண்ணுவேன், கரகாட்டம் ஆடுவோம், பாட்டம் பாடுவோம், இப்படி போட்டி விழா, ஒரு கோயிலுக்கு போட்டி விழாவை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சீமான் பேசுகிறாப்புல. நேற்று திருச்செந்தூரில் மேடையில் பேசியிருக்காப்புல. அது வந்து மிகவும் தவறான விஷயம். ஒரு குடமுழக்கு விழா தமிழில் நடத்தணும்னா அதற்கு சட்ட ரீதியாக போகணும், அரசியல் ரீதியாக வந்து யார் யாரை சந்திக்கணுமோ அறநிலையத்துறையிட்ட கோரிக்கை வைக்கணும், அரசு அதிகாரிகள்கிட்ட கோரிக்கை வைக்கணும். அப்போ அரசு, சட்டம், அதிகாரிகள் இவங்கெல்லாம் எதுக்கு இருக்காங்க? அதையெல்லாம் கோரிக்கை வைக்கணும். சும்மா வந்து இதெல்லாம் நாடகமாக டெய்லி ஒரு நாடகம் போடுறதுக்கு டக்குன்னு ஒரு செட்டப், அங்கே ஒரு குடமுழக்கு விழா நடந்துச்சுன்னா இங்கே ஒரு செட்டப் போடுறது, முருகர் படத்தை வைக்கிறது, ஆட்டம் போடுறது, பாட்டம் போடுறது, வீடியோ போடுறது, யூடியூப்பில் வீடியோ போட்டு போயிட்டு இருக்கிறதா? அப்படி இல்லைன்னா சீமான் அவர்கள் என்ன செய்யணும்? ஒரு கோயிலை கட்டணும். திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து நீங்கள் ஒரு கோயிலை கட்டலாம், ஒரு இடம் வாங்கி, சொந்த இடம் வாங்கி ஒரு கோயில் கட்டி அங்கே குடமுழக்கு விழா நடத்தலாம். அது வந்து ஒரு நாகரிகமானது, ஒரு நல்ல ஒரு தலைவர்கள் செய்ய வேண்டியது. அதுதான் எல்லாரும் செய்யணும். அந்த காலத்தில் அப்படின்னா தனியாக ஒரு கோயில் கட்டுவாங்க. தமிழ் முன்னோர்கள்லாம் தனியாக கோயில் கட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு கோயிலை கட்டி ஒரு விழா நடத்தலாம், கும்பாபிஷேகம் நடத்தலாம், குடமுழக்கு விழா நடத்தலாம், தமிழில் நடத்தலாம். அதை பார்த்து நிறைய பேர் வந்து கற்றுக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு செட்டை போட்டு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி போட்டு ஆடி பாடிட்டு போகிறது வந்து எப்படி ஒரு போட்டிக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறது? சாமியை வந்து விளையாட்டு பொருளா அவங்களுக்கு? முருகர் வந்து யாரு கூட கூட்டணி போவார்? அது என்ன? ஆ இந்த மாதிரியான இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாம். இப்போ மொத்த மொத்த தமிழ் தேசியத்துக்கும் தமிழர்களுக்குமே இவர் தான் காப்பிரைட் வாங்கியிருக்கிற மாதிரி என்ன வேணாலும் பேசலாம், யாரும் கேட்க மாட்டான். வேறு தமிழ் தேசிய அமைப்புகள் தமிழ்நாட்டில் இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஜாதிக்கும் ஜாதியும் என்ன வேணாலும் பேசலாம், எல்லா ஜாதிக்கும் நம்ம தான் ஆத்தரைஸ்ட் வாங்கி வச்சுருக்கோம், எவனும் கேட்க மாட்டான், அப்படி தான் சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு வராரு. ஸோ அதையெல்லாம் வந்து தமிழ்ச்சகம் தமிழ் சமூகம் வந்து நன்றாக வந்து கவனித்து கொண்டு வருவீர்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் முக்குலத்தோர் சமூகம் கண்டிப்பாக அதை வந்து கவனிச்சுக்கோங்க. ஏன்னா என்னுடைய முத்து முக்குலத்தோர் சமூகத்துக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. மற்றவர்கள்ட்ட சொன்னால் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னு தெரில. ஆனால் முக்குலத்தோர் சமூகத்துக்கு சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதற்கான விழிப்புணர்வு காணொளி தான் இது. நன்றி. மீண்டும் ஒரு காணொளி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.